மறுமணத்தி மாயவிடே கங்கையாரோ ஐயவாணி கொட்டத்தி புலவர் பூஜை மல்லியத்தீர மாமியாரே உலகத்தை ஆழுகின்ற சக்தி உமையவள் வருகிறேன். ஆறுமுகனே ஆறுமுகனே வெண்ணிய குகனே ஆதரிப்பாய் பால் மருகோனே. ஆண்டியாரூபம் கொண்டு நன்னடி அழகிய கதிர்வேலா. பித்தனான்று அழகுடே வந்து சக்தியாகின்ற வேளா. அகத்திய பாவங்கள் முகத்தினில் விளங்கிட பாருகுருபாகரனே. அகத்திய பாவங்கள் முகத்தினில் விளங்கிட பாருகுருபாகரனே.
பந்த பாதமெடுத்து எத்துணை குவித்து பலகையில் வாழ்பவனே. பாலக்கண்ணையதாதே பாடிரு எந்த நிலை ஆறுமாகரணே. ஆறுமுகனே எந்திட குகனே ஆதரிப்பாய் மான் மதிகோனே.
அம்மா வணக்கம்.
சுகத்தோடு வாழ வேண்டும்.
சரிம்மா.
எங்க போயிருந்த?
இந்த ஊரை எல்லாம் கொத்தமல்லி கட்டெலாம் வாடி போயிட்டுருந்துச்சு.
சரி,
தண்ணி தெளிச்சு வியாபாரம் பண்ணிட்டு வரலான்னு போயிருந்தேன். எல்லாம் செழிப்பாக தான் இருக்குது.
அப்படியா?
அதுலேயும் வெங்கடேஷ் அவங்க வீட்டுக்காரம்மா மட்டும் ரொம்ப செழிப்பாகிறார்.
சரி, இருக்கட்டும்.
ஆ ஏய்
இருந்த போதிலும் என்னடி படிந்த காரணத்தால் ஆதிரிய உலகமதில் ஆண்டவன் கிருபையாலே அம்மன் கீர்த்தி வெறு புகழ் பெற்று கலை புகழோடு உன் மனைவி பிள்ளைகளோடு சுகத்தோடு வாழணும்.
ஆ ஆ ஆ சரி. ஆமாம். ஆ சரிம்மா. ஆ
ஏன் ஒரு புள்ள பொண்டாட்டியோட நல்லா இருந்தேன்னா உனக்கு அப்படியே போட்டு கோவம் வருது?
கல்யாணம் ஆகாத பையனை போய் பொண்டாட்டி புள்ளியோட நல்லா இரு நல்லா இருந்தா இன்னும் கஞ்சி கழியுது நான்.
அப்போ வீட்டில் இருக்கிறது ரெண்டு புள்ளி யாருது?
அது பக்கத்து வீட்டுக்கார புள்ளிங்க.
அது சொல்ல வேண்டாம் கண்ணா, என்னைக்கு இருந்தாலும் அவங்க தான் உனக்கு ஆகுவாங்க.
சரி ஆகட்டும் ஒரு நாளைக்கு.
அதனாலே இந்த உம்பர்கள் போற்றக்கூடிய உலகநாயகி பாஞ்சாலி அம்மன் அகனி வசந்த விழா தீமிதி விழா முடிந்தது.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆ
முடிந்த பிறகு இந்த நாடகம் கடைசி இரவா இந்த நாடகம் எடுத்திருக்கிறார்கள்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ
இந்த நாடக விழாவில் நான் வந்திருக்கிறேன். நான் யார் என்று தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியும்.
எப்படி
அவதானப்பட்டி குள்ள பையனா ஊருக்கே தெரியும்.
அறிவு கெட்டவன்.
ஆனால் இப்போ யாருன்னு தெரியும் எனக்கு.
தெய்வீக திருச்சபை, தெய்வீக திருச்சபையில் படித்தவர்கள், பட்டமிட்டவர்கள், இதிகாசம் தெரிந்தவர்கள், வேதத்தை அறிந்தவர்கள், கருட புராணத்தை படித்தவர்கள், அறிவில் சிறந்த ஞானிகள், நம்மை போல் வேடங்கட்சி பல மெழுகலாம் பேரும் புகழுமாக நடித்து வெளிவந்த நாடக கலைஞர்களும் இருக்கலாம் இல்லையா?
சபை. ஆமாம். ஆ ஆமாம். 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 ஆ ஆமாம். ஆஹா.
கற்பில் சிறந்த தாய் தந்தைமார்கள் யாவற்று பேர்கள் அமர்ந்துக்கூடிய சபைதனை அமர்ந்துக்கூடிய மக்கள் முன்பதாக நான் வந்திருக்கிறேனே.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
நான் யாரு?
நீங்கள் ஆமா.
என்னுடைய வீர் என்ன? என் நாட்டில் சார்ந்தவள், யாருக்கு மகள், நான் எப்படி பிறந்தவள், நான் யாரை இந்த மாங்கல்யம் தரித்திருக்கிறேன், யாருக்கு நான் தங்கையாக இருக்கிறேன், நான் எத்தனை ரூபம் கொண்டவள் என்று தெரியுமா உனக்கு?
சேர்ந்தவங்க. ஆ ஆமா. ஆ ஆ ஆஹா. எனக்கு தெரிந்தாலும் இங்க இருக்கிற பெரியோர் சிறியோர் தாய் தந்தை அவர்களுக்கு நீங்க விளக்கமாக சொல்லி வந்தால் இந்த செவிர் விட்டு கேட்டுக்கொள்வோம்.
அப்படியா?
ஆமா.
வாடி. பரமதராசன் அம பெற்ற பரமேதிவானார் பார்வதா தேவி நமக்கே பரமன் வாரி பார்வதா தேவி வாரே. தங்கத்தனக்கு தேவி வாடி வணங்கி வாடி வணங்கி தேவி பார்வதி வந்தேன் மன்னாரை நானே அது பார்வதி வாரே. தேவி பார்வதி வந்தேன் மன்னாரை நானே அது பார்வதி வாரே. என்னுடைய வீடு என்ன தெரியுமா?
என்ன
பார்வதி அம்மையார் அப்படி என்று அழைப்பார்.
சரி. ஆமா ஆமா.
நான் பார்வதி என்று சொல்லிக்கிறேனே, நான் எப்படி பிறந்தவள் தெரியுமா?
ஆ எல்லாம் வகுத்துல பிறந்த மாதிரி தான் பிறந்திருக்க. நீ என்ன கிராஸா பிறந்துட்டியா? நீ எப்படி பிறந்த?
அட பாவி,
யா
எல்லா பெண்களும் ஆண்களும் கருவாகி உருவாகி ஒரு தாயின் வயிற்றில் ஜனனம் இருப்பார்.
ஆ ஆ ஆ
ஆனால் நான் எப்படி பிறக்கவில்லை?
நீ எப்படி அம்மா பிறந்துட்ட?
முதன் முதலாக உலகத்தில் நான் சக்தியாக தோன்றினேன்.
ஆ ஆ
என்னுடைய சக்தி உமையவள்.
சத்தி மசாலாவா?
ஏய் சக்தி.
ஆ
ஓம் சக்தி என்றால் என்ன?
அந்த பர்கூர் பக்கம் வச்சிருக்கிறாங்களே அந்த ஓம் சக்தி கோயிலா?
பாவி,
யா
பார்க்கிறவங்களே என்ன நினைப்பாங்க?
பார்க்குறவங்களாம் இந்த அம்மா சக்தி மசாலா பேட்டு கம்பெனி வச்சுக்கிறாங்க, அதுதான் சக்தின்றாங்கன்னு நினச்சிக்குவாங்க.
சக்தியானவள் நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
ஆதி நாளையில்
ஆ
உமையவள் என்று சொல்லக்கூடிய இந்த பெண் சக்தி நான் எப்படி தோன்றினேன்?
ஆ எப்படி?
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயத்துக்கும் இந்த பிண்டம் என்று சொல்லும் பூமிக்கும் ஓரடியாக கருத்த கூந்தலுடன் நெற்றி கண்ணுடன் கோடாரி பற்களுடன் கோழி முட்டி கண்களுடன் இந்த பறக்கும் சக்தியுடன் நான் அகோர ரூபமாக தோன்றினேன்.
ஆமாம் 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 ஆமாமா.
சக்தியாக பராசக்தியாக நான் முதன் முதலாக பிறந்தேன்.
ஆ ஆஹா ஆ
அப்படி பிறக்கும் போது நான் திரும்பி பார்த்தேன்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா.
கிழக்கு திசை, மேற்கு திசை, வடக்கு திசை, தெற்கு திசை, நான்கு புறமாக பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். யாரும் இல்லை.
ஏன் எல்லாம் நிலங்க எடுக்கிறாங்க சுற்றி சுற்றி பார்த்தா?
என் கண்களுக்கு யாருமே அகப்படவில்லை.
ஆ ஓஹோ.
ஏன் என்ன இது ஆச்சரியமா இருக்கிறது?
ஏன் எதுக்கு? ஆ
நாம மட்டும் ஒரே பொம்பளைய பிறந்திருக்கிறோமே, ஆனா யாருமே இல்லையே.
ஆ ஆ ஆ சரி.
மரம், செடி, கொடி, புல் பூண்டு அனைத்தும் மட்டும் நான் இருக்கிறது, தாவர இனங்கள்.
ஆமாம். ஆஹா ஆ ஆ
அப்பொழுது நான் பார்த்தேன், யாருமே இல்லாம நாம் ஒட்டி ஒண்டி பிறந்திருக்கிறோமே அப்படி என்று பக்கத்தில் பார் என்று சொல்லக்கூடிய கடல் இருந்தது.
ஓஹோ. ஆ ஆஹா
அந்த கடலில் விழுந்தேன்.
ஆஹா ஆ சரி.
விழுந்த உடனே ரெக்கையெல்லாம் அகன்றது. வெள்ளை ஆடையுடன் இந்த விரித்த கூந்தலுடன் நெற்றி கண்ணுடன் கோடாளி பற்களுடன் நான் அகோர ரூபமாக இருக்கும் வேளையில் எனக்கென்று 16 வயது பெண்ணாக நான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
எனக்கு காமம் ஏற்பட்டது.
காம்பு வந்துருச்சா?
ஏய்,
என்ன காம்பு?
காமம்.
காமனா
டேய், காதல் காதல்.
இந்த நாயகி நடு ரோட்ல பண்ணுதுங்களே காட்டி காட்டுன்னு.
ஏ, அதுவும் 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 ஒரு ஜீவன்டா.
ஆஹா.
காமம் என்றால் என்ன?
காமனா இந்த காலேஜ் பிள்ளைங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணிடுறாங்க. அது எல்லாம் ரெடி பண்ணி ரெடி பண்ணி இன்னும் எல்லாம் எல்போ இருக்கிற எல்லாம் சர்வீஸ் பீஸ்.
ஆமா ஆமா, அதே தான்டா.
ஆ
எனக்கென்று ஆசை வந்து விட்டது.
ஆஹா.
ஒரு மனிதன் பிறந்தால் ஒரு பெண் மீது ஆணுக்கு ஆசை, ஆணுக்கு பெண் மீது ஆசை.
ஆ ஆமா. ஆஹா.
இருவரும் இணைப்பதுதான் ஒரு குடும்பம்.
ஆ ஆமா ஆமா.
இன்பத்திலும் துன்பத்து பங்கேற்றுக் கொள்பவர்கள் தான் ஒரு மனைவி கணவன் என்று சொல்வார்கள்.
ஆ ஆ ஆமா.
அதை விட்டுட்டு ஆம்பளை ஆம்பளைங்கெல்லாம் இருக்கிறீங்களே, நியாயமா?
ஆ பொம்பளைங்க இப்போ 2025 மாடலே ஆம்பளைங்க ஆம்பளைங்க, பொம்பளைங்க பொம்பளைங்க. இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எல்லா இடத்துக்குனாலும் அதுதான் நியூஸு. ஆமாம், ஆம்பளைங்க ஆம்பளைங்க ஓகே, பொம்பளைங்க பொம்பளைங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆ சொல்லு.
அப்பொழுது காமம் ஏற்பட்டு விட்டது.
ஆ
அப்பொழுது எனக்கு ஆசை, ஆண்மகன் மீது ஆசை வந்து விட்டது.
ஆமாம், நீ ரெடி ஆகிட்டு இல்லையா, பருவம் வந்துருச்சு.
இல்லையா?
ஆமா.
ஆ ஆ
அப்பொழுது அந்த பார்க்கடலில் ஓரமாக ஒரு பொம்மையை செய்தேன்.
ஆ சரி.
மணலை பிடித்து பொம்மையாக செய்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
பொம்மையாக செய்து நெற்றிக்கண்ணால் உயிர் கொடுத்தேன். முதன் முதலாக நெற்றிக்கண் எனக்கு மட்டும்தான் இருந்தது, என் கணவருக்கு இல்லை, எனக்கு தான் பிறந்தது.
ஆஹா ஆ ஆ
நெற்றிக்கண்ணோடு உயிர் கொடுத்தேன்.
ஆ
அது அம்மா என்று அழைத்தது.
இது அந்த மாதிரி ஆகி போச்சு.
அட பாவி, நாம் கணவர் தான் வேண்டும் என்று இங்கே பொம்மை செய்தால் இது அம்மா என்று அழைக்கிறது என்று கோபம் பிரவேசித்து நெற்றிக்கண்ணால் அதை எரித்தேன்.
ஆ ஆமாமா. ஆ அப்பா பாடி நம்ம தினமும் நம்மளுக்கு ஆகி போச்சு கை காலெல்லாம் தனவு.
அது பிள்ளை என்று சொன்னது.
ஆ ஆ
அதனாலே உனக்கு பிள்ளை யாராக போகட்டும்.
ஆமா ஆமா.
பிள்ளை என்று சொன்ன காரணத்தால் பிள்ளை யார்?
ஆ ஆஹா
அதுதான் விநாயக பெருமான், உலகத்திற்கு முதல் கடவுள் என்னுடைய மகன்.
ஆமா ஆமா.
இரண்டாவது முறையாக மீண்டும் பொம்மையாக செய்து நெற்றிக்கண்ணால் உயிர் கொடுக்கும் வேளையில் அது என்ன சொன்னது?
ஆ ஆ ஆ என்ன?
அது தங்காய் என்று அழைத்தது.
ஓ, தெங்கான்னு கூப்பிட்டுருச்சு.
அது யார்? மாலாகிய மகாவிஷ்ணு, எங்கள் அண்ணன் சாட்சாதி எம்பெருமான்.
இந்த ஒன்றுன்னா ஃபெயிலர் ஆகினே வருது.
அப்பொழுது நான் மீண்டும் பிரவேசித்து நான் அந்த நெற்றிக்கண்ணால் உயிரை எரித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன?
எரித்த உடனே மீண்டும் பொம்மையாக செய்தேன். நெற்றிக்கண்ணால் உயிர் கொடுத்தேன். அது என்ன சொன்னது? அது பெண்ணே என்று அழைத்தது.
ஆடி ஐஸ் கட்டி வச்சு மாதிரி ஜில்லுன்னு உனக்கு.
அது யார் தெரியுமா?
யாரு?
எறும்பு முதல் யானை வரை எல்லா 6 கோடி மக்களுக்கு படியிலுக்கும் பரம்பொருள் பரமேசன் கைலாயவாசன் சிவபெருமான் என் கணவர், உங்க அப்பா.
ஆ ஆ ஆஹா ஆமா ஆமா. ஆ ஆஹா ஆ ஆ ஆ அண்ணா வாங்க வாங்க.
அப்பொழுது நான் பார்க்கும் போது பார்த்து, மன்னா வாருங்கள் சாமி, வாருங்கள் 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 மன்னா, இரண்டு பேர்கள் செய்யலாம் வாருங்கள்.
ஆஹா ஆ ஏய் பையனா?
ஐயோ, நான் என்ன என் கணவரை கேட்டது.
ஓ அப்படி.
அப்படி இது ஓடினேன்.
ஆ
பார்த்து என்னை வைத்து ஓடினார் ஓடினார் ஓடினார்.
ஓடினே இருக்கிறாரு.
என்னை பார்க்கும் போது எப்படி இருக்கிறது?
ஏன்?
ஒரு பேயை போல, பிசாசு போல இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
நான் ஒரு பொம்பளை கோராளி பற்கள், கோழி முட்டு கண்கள், இப்படி அகோர ரூபமாக இருந்து எந்த ஆம்பளைக்கு ஆசை வரும்?
ஆ மாம்பழ பொம்பளைங்க எல்லாருமே பேய் தான். எதனாலும் தெரியாத குறைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறவங்க ஓடி ஆடுறாங்க பேயின்ட்டு.
எல்லாம் பொம்பளைங்களும் பேய் தான்ட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாம் தோட்டத்துல வந்து அடிப்பாங்க.
எல்லா பொம்பளையும் இல்லை, எங்க பொம்பளை மட்டும்தான் பாரு.
அதனால அப்பொழுது என்ன செய்தார்?
ஆ என்ன?
பெண்ணை அங்கே உன்னை பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்கிறது.
ஆஹா ஆ
என்னை படைத்த காரணத்தால் எனக்கு அம்மா ஆனது.
ஆ ஆஹா
என்ன உனக்கு என்னோட வயசு மிச்சம் ஆயிடுச்சு.
ஆமா.
பொம்பளைங்களுக்கு முழு கோபம், ஆம்பளைங்களுக்கு அரை கோபம்.
ஆ ஆ
பொம்மை நாட்டிங்க பார்த்து தான் அமைதியா இருக்கிறாங்க.
அரைப்போ. ஆ
ஆனா ஆம்பளைங்களுக்கு கோபம் வந்துச்சா அவங்க அம்மன் ஆயிடுவாங்க.
ஆஹா ஆ
பொம்பளைங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா ஆம்பளைங்களை போட்டு கீழே மெரிச்சிருவாங்க.
ஆ மெரிக்கிறதே அவங்க மாம்பழம் அண்ணன் கை செல்லி கரண்டி எல்லாம் எடுத்துக்கிறதே ஆம்பளையில மிரட்டுறதுக்கு.
அது ஏன் தெரியுமா?
ஆ
நான் எப்படி கட்டுப்பட்டு வாழ்ந்தேனோ கணவருக்கு, இந்த மாங்கல்யம் தரித்த மாங்கல்யம் தரித்த பெண்கள் அனைவரும் நான் எப்படி கட்டுப்பட்டு வாழ்ந்தேனோ அதை போல அவங்களும் வாழ்றாங்க.
ஆ ஆ ஆ அம்மா அந்த அம்மா ரொம்ப நேரமாக வேண்டுறப்பா ஆம்படியானு என்ன யோசனமோ தெரியல. ஏமா எல்லாம் கும்பிட்றாங்களா அந்த மாதிரி வேண்டாம். ஆம்படியாங்க ஓடி போயிட்டு என்னன்னு தெரியல.
ஓ ஓ ஓடு.
வரணும்.
என்னம்மா உனக்கு வராத கஷ்டம்? எதனா ஒரே காசு எதனா வரலையா? இன்சூரன்ஸ் காசு வர சீக்கிரம் காலி ஆயிடுது.
பாவம் அவங்க கஷ்டம் அவங்களுக்கு, வயதானவங்க வயசானவங்க பாவம்.
கஷ்டமா இருந்தா படுத்துருக்குங்க.
அதனால அப்பொழுது எங்கள் அண்ணன் ஜாஜாதி பெருமான் அஜாடை காட்டுகிறார்.
ஆ ஆ ஆ
எங்கள் கணவரை பார்த்து, மைத்துனா பரமகடவுளை, என் தங்கைக்கு கோபமானது யானால் உன்னையும் பார்க்க மாட்டா, என்னையும் பார்க்க மாட்டா, இந்த உலகத்தையே அழித்து விடுவாள்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அதனால நெற்றிக்கண் நயமாக வரதட்சணையாக வாங்கிக் கொள் என்று சொல்லுகிறார், ஜாடை காட்டுகிறார்.
ஆ ஆஹா. அப்பயே தேவடியா போய் லஞ்சம் வாங்கிக்கிறான் பாரு.
அதனால பெண்ணே உன்னை வணக்க வேண்டுமையானால் எனக்கு வரதட்சணையாக என்ன கொடுக்கிறாய் சுவாமி?
ஆ ஆ ஆ ஆ ஆ உனக்கு ஆம்பளை வேணும்.
என் உயிரே உனக்கு கொடுக்கிறேன். ஆனா எனக்கு என்ன வேண்டும்? நீ தான் வேண்டும்.
ஆமா ஆமா
எப்பவுமே ஆம்பளைங்க ஒரு ஆம்பளைங்களுக்கு அடக்கம் இல்லையா?
ஆமா. எல்லா ஆம்பளையும் பாவாடிக்குள்ள அடக்கும்.
பாரு, எல்லாம் பொம்பளைங்க நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ
ஆனா ஆம்பளைங்க எவ்வளவுதான் குடிக்காரது என்னமா பண்ணாலும் ஆனா 10 ரூபாய் 20 ரூபாய் சேர்த்து வச்சிருப்பாங்க.
ஆ
ஆனா ஆம்பளைங்க என்ன அடி பண்றது, இன்னைக்கு இவ்வளவு கஷ்டம் போச்சே, சும்மாவே வேணுமேனு கேட்பாங்க.
ஆஹா. ஆ ஆ ஆமா.
அவங்க மனசு இலகடு மனசு பொம்பளைங்களுக்கு.
ஆ
அது ஏன்னா கடுகு டப்பால இருக்கிறதும் மஞ்சா டப்பால இருக்கிறதும் எல்லாத்தையும் எடுத்து இந்தா எடுத்துன்னு போ, இது நாளை இது நான் பக்கத்து வீட்டு கல்யாணிக்கிட்டு வாங்கிட்டு வந்தேன், நாளைக்கு வட்டி போட்டு கொடுத்துடலாம் சொல்றாங்களே இல்லையம்மா?
ஆ என்ன? ஆ ஆஹா.
அந்த மாதிரி பொம்பளைங்களுக்கு இலகிய மனசு, ஆம்பளைங்களுக்கு அந்த மாதிரி கல் நெஞ்சம்.
சொல்றாங்க, என்ன பண்றது ஆம்பளைங்க. ஆமா ஆமா, எங்களது பீரிங்க மாதிரி கல்லு, உங்களது கமர்கட்டு மாதிரி அழுகிருது.
அதனால அப்பொழுது வரதட்சணையாக என் நெற்றிக்கனை பிடுங்கினேன்.
ஆ ஆஹா.
பிடுங்கிய உடனே அவருக்கு வைத்து விட்டேன்.
ஆ ஆ
வைத்த உடனே என் கணவர் என்று சொல்லுகிறார், பெண்ணே உமா பார்வதா, ரத்தமாக விட கீழே உதிரமாக விட விழுந்தது ஆனால் இந்த உலகம் தாங்காது.
ஆ உமா. ஆனால் ஆமா.
அதனால நம்மால் படைக்கப்பட்ட மக்களுக்கு நெற்றி திலகமாக இருக்கட்டும் அப்படி என்று.
ஆ ஆஹா. ஆ
இப்ப இது எங்க வீட்டுக்காரரா?
நானு.
ஆமா, இது நானும் எங்க வீட்டுக்காரரு.
ஆஹா. நீ.
இப்படி தலையை சுற்றி இப்படி பெருவிரலால் அழுத்தினார்.
ஆ ஆஹா.
அப்படி அழுத்தும் போது என்ன சாமி இது?
ஆ என்ன?
இனி நாளை இருந்து நமக்கு எல்லா இந்த உலகத்திற்கு நீ குங்கும பொட்டுக்காரியாக இருக்க வேண்டும்.
ஆ ஆமா ஆமா.
பாத்தியா எங்க அம்மா பாரு எவ்வளவு அழகா பொட்டு குங்குமம் வச்சுன்னு வந்துருக்கிறாங்க.
ஆஹா. அவங்க வச்சுனுங்கிறத ஸ்டிக்கர் போட்டுதாம்மா. எத்தனை பாத்ரூம்ல போய் பாரு, ஜாக்கெட்டுக்கு மேட்சா, மூஞ்சிக்கு மேட்சா, கலர் கலரா கலர் கலரா.
அந்த காலத்து பொம்பளைங்கெல்லாம் இந்த மாதிரி.
ஆ
நான் பொட்டு வச்சு இதனால தான் குங்கும பொட்டுக்காரி.
குங்கும போட்டுக்காரி நீ. இப்ப இருக்கிறவங்களாம் ஸ்டிக்கர் போட்டுக்காரிங்க.
அதனால இப்படி நான் கணவரை மாலையிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, காசி விசாலாட்சி, ஓம் சக்தி நானே, மலையனூரில் கங்காள பரமேஸ்வரி நானே.
நீயே
ஆமா, பேயும் நானே, பிசாசி நானே, ஊர் எல்லா தெய்வம் பாரு, பாஞ்சலம்ம கூட நான் தான்.
பிசாசி நீயே, பூதமுனியே நீதான். ஏன்னா பொம்பளை நிறைய சளிக்கு ஜாஸ்தி,
ஆமா,
ஏமா அம்மா, பேயும் நானே பிசாசு நானேன்ற ஆனா உண்மையாவே பேய் புடிச்சிக்கிச்சுன்னு சொல்லி ஓடுறாங்களா?
அதுக்கு தான் கோயில் கட்டிடுறாங்க.
அதெல்லாம் உண்மையானா?
சும்மா உன்ன மாதிரி பம்புக்காரங்க வாங்கி தின்றுவாங்க.
சாரி மச்சான், தெரியாத கேட்ட மச்சான்.
அதனால நான் இப்படி கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ
பிறவி பிரம்பு போதிலும்
இது வரைக்கும் சாமி கண்ணில் பார்த்துங்கிறங்களா, பேயை கண்ணில் பார்த்துங்கிறங்களா?
இல்ல
அப்படி சும்மா அப்படி ஆடினா சரி, 150 நம்ம கொள்ளடிச்சிடணும்.
வேற்றுமையில் எப்படி உனக்கு பேய் வந்தது?
எனக்கு வந்துருச்சு சும்மா ஓழு பேய்.
ஓ, அதனால அப்பொழுது நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ
நான் பார்க்கும் போது என்னை வயது மிச்சமாகி போச்சு எனக்கு.
ஆ
நான் அவரை படைத்தேன்.
ஆ ஆ
அதனால என்னை நெற்றிக்கண்ணால் அழித்தார்.
ஆ ஏமா ஆம்படியானுக்கு வயசு கம்மியாக இருக்கணுமா ஜாஸ்தியாக இருக்கணுமா?
அழித்த உடனே ஆம்பளைங்க 22 வயசானா பொம்பளைங்களுக்கு ஒரு 18 வயசானா இருக்கணும் கண்ணு. அப்போதான் அவங்களுக்கு சொர்க்கம் சேரணும். ரெண்டு பேரும் சேர்ந்தா.
ஆ ஆனால் எங்கள் குடும்பத்தில் மாறிடுச்சு.
எப்படி?
எனக்கு 29, எங்கள் சம்சாரத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 65 ஆகும்.
ஏ எந்த சம்சாரம்?
இந்த பாரு கண் கண்ணாடி கூலிங் கிளாஸ். ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவ என்னை கண்ணடிச்சுனே இருக்கணும், அது பார்க்கக்கூடாது ஜனங்க, அதுக்கே கூலிங் கிளாஸ் மாட்டினுங்கிறது.
அதனால அப்பொழுது என்னை அழித்தார்.
ஆ ஆஹா
மலையேறத்தின மகளாக நான் பிறந்தேன்.
பிறந்து ஆ ஆ ஆ
மகிழ்வரியாக மகிழ்வரனாக பிறந்தேன். சர்வ சங்கரனுக்கு நான் பாரியாக இருக்கின்ற காரணத்தால் சக்தி உமையவள்.
உமையவள்.
ஆமா, நான் தான்.
ஆஹா ஆ ஆ ஆ
அதனால தாட்சாயினி என்னுடைய பருவதராஜனுக்கு மகளாக பிறந்த காரணத்தால் பார்வதி அம்மையார்.
ஆஹா ஆ ஆ.
அப்படி இருந்த போதிலும் இன்று நாளையில்